உலகெங்கிலும் வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். தமிழன் தொலைக்காட்சியில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 7 மணிக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் namakkal mgr பாடல்கள், புரட்சித் தலைவருடைய நல்ல லட்சிய கருத்துக்கள் உள்ள இந்த பாடல்களை நீங்கள் எல்லோரும் கண்டுகளிக்கணும்னு அன்போடு வேண்டுகிறேன். புரட்சித் தலைவர் பாடல்கள் காலத்தால் அழியாதவை. ஒரு புதிய பரிணாமத்தில் எல்லோருக்கும் இதை கொண்டு போய் சேர்த்துறது நம்மளுடைய கடமை. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்றது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தமிழன் தொலைக்காட்சியில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 7 மணிக்கு இதை காண தவறாதீர்கள். நீங்கள் உலகம் பூரா இருக்கிற புரட்சித் தலைவருடைய அன்பு ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ப்ளே ஸ்டோரில் போய் தமிழன் டிவி லைவ் அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னாவே தமிழன் டிவி லைவ்னு டைப் அடித்து நீங்கள் அது முறைப்படி பதிவு பண்ணி வச்சுக்கிங்க. இந்தியன் டைமுக்கு, இந்த இந்தியா டைமுக்கு 7 மணிக்கு இது தெரிய இதை காட்டப்படும். அரை மணி நேரம் புரட்சித்துறை நல்ல கருத்துள்ள கொள்கை லட்சிய பாடல்கள் இது மூலியமாக உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்கிறோம். இந்த நல்ல இந்த திட்டத்திற்கு பெஸ்ட் மணி கோல்டு அவர் அந்த நிறுவனமும், லண்டன் அஞ்சப்பர் நிறுவனமும் மற்றும் அணிமணி பொற்சாலை சிங்கப்பூர் இந்த நிறுவனங்கள்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், ஒவ்வொரு ஞாயிறும் இரவு 7 மணிக்கு தமிழன் தொலைக்காட்சியில் namakkal mgr பாடல்கள், எனது பாடல்கள் வருது. இதுக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுக்கணும். இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றியாக உருவாக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க. வணக்கம்.